ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை பதினொன்று பதினொன்றாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது ஸ்லோகத்தினுடைய மூன்றாவது வரியை இன்னைக்கு பார்க்க போறோம். மூன்றாவது வரி என்ன?
பிரணய பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். முதல் வார்த்தை பிரணவ மந்திரம். பிரணவ மந்திரம், பிரணவ மந்திரம். இதை நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், நம்ம கேட்டுட்டு பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். பிரணவ மந்திரம், பிரணவ மந்திரம் பத்து வாட்டி சொல்லலாம். பிரணவ மந்திரம், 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 பிரணவ மந்திரம். ஆச்சுங்களா? அடுத்த வார்த்தை கீர்த்தன பிரியம். கீர்த்தன பிரியம், கீர்த்தன பிரியம். இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், பத்து வாட்டி சேர்ந்து சொல்லலாம். கீர்த்தன பிரியம், கீர்த்தன பிரியம். இப்ப பத்து வாட்டி சொல்லலாம். கீர்த்தன பிரியம், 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 கீர்த்தன பிரியம். இப்ப அந்த ஒரு வரி முழுக்க நம்ம சேர்ந்து சொல்லலாங்களா? பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். இப்ப இந்த வரிய சேர்த்து நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், அப்புறம் கேட்டுட்டு பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். இப்ப ஆரம்பிச்சுக்கலாம் பத்து வாட்டி. பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், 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 பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். இப்ப மனப்பாடம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம வந்து இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறத பார்த்துடலாம், சரிங்களா? பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். முதல் வார்த்தை பிரணவ மந்திரம். நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பிரணவம் கூட்டல் மந்திரம். பிரணவம்னா என்ன? ஹிந்துக்களா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஓம் அப்படின்ற ஓங்கார சப்தம். அந்த ஓம் அப்படின்றதுதான், அதாவது ஒரு எழுத்து மந்திரம் சொல்றோம் இல்லையா, அதுதான் பிரணவம் அப்படின்றது இங்க நம்ம குறிக்கக்கூடியது. மந்திரம், மந்திரம்னு இங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னாக்கா, வீடு, நம்ம தங்கக்கூடிய இடம், உறைவிடம் அப்படின்னு சொல்லலாம். மந்திரம் அப்படின்னா உறைவிடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? பிரணவத்தின் உறைவிடமே அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அடுத்த வார்த்தை கீர்த்தன பிரியம். கீர்த்தனை கூட்டல் பிரியம். கீர்த்தனைன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கீர்த்தனைனா பாடல்கள்.
பிரியம் அப்படின்னா விரும்புறது, விரும்புதல், விருப்பம் அப்படின்னு. இப்ப கீர்த்தன பிரியம்ன்றது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா பாடல்களை விரும்பக்கூடியவரே அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், இது முழுக்க இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன? அந்த வரி முழுக்க பிரணவத்தின் உறைவிடமாக இருக்கக்கூடியவரே, பாடல்களை விரும்பக்கூடியவரே அப்படிங்கிறத இந்த வரியினுடைய அர்த்தம். சரிங்களா? இப்ப நாம கண்ணை மூடிட்டு பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் அப்படின்ற வரிய மூணு வாட்டி நாம சொல்லலாம். சரிங்களா? ஆரம்பிப்போம். பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம். இப்போ இந்த வரி முழுக்க பத்மாவதி ராகத்துல ஐந்து வாட்டி நம்ம கேட்டு சேர்ந்தே பாடுவோம்.
பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம்.
ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்துல இருக்கக்கூடிய எட்டு ஸ்லோகங்களிலையும் கடைசி வரியா நாலாவது நாலாவது வரியா வரக்கூடியது ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இந்த வரியை வந்து நம்ம நாலாவது நாளை நாள்லயே அந்த வரியை முழுக்க மனப்பாடம் பண்ணிட்டோம். அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அதனுடைய ராகத்தையும் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம். அதனால இப்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம், அது அது கூட ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இத கண்ணை மூடிட்டு ஐந்து வாட்டி நம்ம இப்ப சேர்ந்து சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. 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 சரிங்களா? இப்ப வந்து இந்த ரெண்டு வரியையும் பத்மாவதி ராகத்துல நம்ம ஐந்து வாட்டி சேர்ந்தே கேட்டுக்கலாம், பாடிக்கலாம்.
பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணவமந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
പ്രണവമന്ദിരം കീർത്തനപ്രിയം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ. പ്രണവമന്ദിരം കീർത്തനപ്രിയം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ.
இப்போ நம்ம ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்துல இருக்கக்கூடிய மூணாவது ஸ்லோகம் முழுக்க நம்ம மூணு வாட்டி சொல்லுவோம், சரிங்களா? பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரீ. மூணு வாட்டி கண்ணை மூடிட்டு சேர்த்து சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ இந்த வரி முழுக்க நான்கு வரியும், அதாவது ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்துடைய மூணு மூன்றாவது ஸ்லோகத்தை முழுக்க நம்ம கண்ணை மூடிட்டு பத்மாவதி ராகத்துல ஐந்து முறை பாடுவோம். ஆரம்பிப்போம்.
പ്രണയസത്യകം പ്രാണനായകം പ്രണതകൽപകം സുപ്രഭാഞ്ചിതം പ്രണവമന്ദിരം കീർത്തനപ്രിയം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ. പ്രണയസത്യകം പ്രാണനായകം പ്രണതകൽപകം സുപ്രഭാഞ്ചിതം പ്രണവമന്ദിരം കീർത്തനപ്രിയം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ. പ്രണയസത്യകം പ്രാണനായകം പ്രണതകൽപകം സുപ്രഭാഞ്ചിതം പ്രണവമന്ദിരം കീർത്തനപ്രിയം ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.